இவ்ளோ நாளா என்ன மாதிரி பேய்களோட கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. இதுக்கு தண்டனை உண்டு, கண்டிப்பா தண்டனை உண்டு. இந்த கதை ஒரு பீட்சா டெலிவரி பாய்க்கு நடந்த உண்மையான கதைன்னு சொல்லலாம். இந்த சம்பவம் ஜானுக்கு எப்ப நடந்துச்சுன்னா, அவன் காலேஜ் படிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பீட்சா ஷாப்ல பார்ட் டைமா டெலிவரி பாயா வேலை பார்த்துட்டு இருந்தான். ஒரு நாள் ராத்திரி கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும். ஜான் தன்னோட ஷிஃப்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைச்சப்போ அந்த நேரத்துல திடீர்னு பீட்சா ஷாப்ல ஃபோன் ரிங் ஆச்சு. ஜான் ஃபோன் எடுத்தான். ஃபோன்ல ஒரு நபர் ரொம்ப மிருதுவான குரல்ல ஆர்டர் சொன்னாரு. இந்த நேரத்துல நாங்க ஆர்டர் எடுக்க மாட்டோம்னு ஜான் சொல்லணும்னு நினைச்சான். ஏன்னா பீட்சா ஷாப் க்ளோசிங் டைம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த நபர் நாலு லார்ஜ் சைஸ் பீட்சா ஆர்டர் சொன்னதும் ஜான் ஆர்டர் எடுத்துக்கிட்டான். ஏன்னா பெரிய ஆர்டர்ஸ் எடுத்தா ஜானுக்கு நல்ல டிப்ஸ் கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஜானுக்கு பண தேவையும் இருக்கு. ஜான் சீக்கிரமா பீட்சா எடுத்துக்கிட்டு டெலிவரிக்காக கிளம்புனான். அந்த டெலிவரி அட்ரஸ் பீட்சா ஷாப்ல இருந்து ரொம்பவே தூரமா இருந்துச்சு. அது சிட்டி அவுட்ஸ்கர்ட்ஸ்ல இருந்துச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அந்த வழியும் ரொம்ப வெறிச்சோடி போன மாதிரி இருந்துச்சு. ரோடு கரடு முரடா இருந்துச்சு. அதோட ரெண்டு பக்கமும் ரொம்ப அடர்த்தியான மரங்கள், செடி கொடிகள் இருந்துச்சு. அந்த வழியில ஒரு ஸ்ட்ரீட் லைட் கூட இல்ல. அதனால அந்த இடம் முழுக்க ஒரே இருட்டா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் டிரைவ் பண்ணி போனதுல ஜான் ஒரு வழியா அந்த அட்ரஸ்க்கு போய் சேர்ந்துட்டான். அந்த வீடு பார்க்க ரொம்பவே பழமையா இருந்துச்சு. வினோதமான வீட்டுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தான். அந்த வீடு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள இருந்துச்சு. அந்த வீட்ல ஒரு லைட்டு கூட எரியல. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல ஒரு சின்ன சத்தம் கூட இல்ல. அதையெல்லாம் பார்க்கும்போது அந்த வீடு ரொம்ப வருஷமா மூடி கிடந்த மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அந்த வீட்ல யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. ஜான் அந்த வீடை பார்த்ததும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சான். அதனால அவனோட மேனேஜருக்கு கால் பண்ணான். அவனோட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அங்கிருந்து எப்படியாவது போயிடணும்னு நினைச்சான். ஆனா அவனோட மேனேஜர் ஃபோனே எடுக்கல.
ஜான் மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம அந்த நாலு பீட்சாவையும் திரும்ப எடுத்துட்டு போனா அவனோட மேனேஜர் அவனை பார்த்து ரொம்பவே கோவப்படுவான். அவனோட சேலரியும் கட் பண்ணிடுவான். அதனால மேனேஜருக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணியும் அந்த மேனேஜர் ஃபோனே எடுக்கல. அதனால ஒரு தடவை அந்த வீட்டு முன்னாடி போய் நின்னு டெலிவரி கொடுக்க ட்ரை பண்ணலான்னு நினைச்சான். ஜான் முன்னாடி போக ஆரம்பிச்சதும் அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு லைட் ஆன் ஆயிடுச்சு. ஜானுக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, அதாவது உள்ள யாரோ இருக்காங்கன்னு. அவன் டோர் பெல் அழுத்தி சத்தமா சொன்னான், பீட்சா டெலிவரி. கொஞ்ச நேரம் வரைக்கும் யாருமே கதவை திறக்கல. ஜான் மறுபடியும் பெல் அடிச்சான். அப்ப உள்ள இருந்து யாரோ நடந்து வர சத்தம் கேட்டுச்சு. அப்படி இருந்தும் யாருமே வந்து கதவை திறக்கல. ஜான் திரும்ப போயிடலான்னு நினைச்சப்போ திடீர்னு அந்த கதவு தன்னால திறந்துச்சு. ஜான் கொஞ்சம் பயந்துகிட்டே உள்ள போனான். ஹால்ல டிம்மா ஒரு லைட் எரிஞ்சுகிட்டு இருந்துச்சு. அங்க யாரையும் காணோம். ஜான் குரல் கொடுத்தான், ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ப்ளீஸ் உங்களோட பீட்சா வாங்கிக்கோங்க. அப்பதான் ஜான் பார்த்தான், ஹால்ல இருந்த சோஃபாக்கு கீழே ஒரு கருப்பு பூனை எழுந்திருச்சு ஒரு ரூம் பக்கம் ஓடுச்சு. அந்த கருப்பு பூனை அந்த ரூம்குள்ள போனதும் அந்த ரூமோட லைட்ஸ் அப்புறம் டிவி ஆன் ஆயிடுச்சு. அதோட சின்ன பசங்க குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. என்கிட்ட யாரோ விளையாடுறாங்கன்னு ஜான் அந்த இடத்துல நினைக்க ஆரம்பிச்சான். அவன் கோவத்துல அந்த ரூம்குள்ள போனான். அங்க பார்த்தா ரெண்டு சின்ன பொண்ணுங்க உக்காந்துருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த பெட்டு மேல உக்காந்துகிட்டு ஜான ரொம்ப வித்தியாசமா முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜான் அவங்க கிட்ட, நான் ரொம்ப நேரமா பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், யாருமே வந்து கதவே திறக்க மாட்டேங்கிறீங்களேன்னு சொன்னான். ஜான் அவங்க மேல கோவத்தை வெளிப்படுத்தினான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருந்தும் அங்கேயே உக்காந்துகிட்டு எதுவுமே பேசாம ஜானை மட்டும் முறைச்சு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. ஜான் மறுபடியும் சொன்னான், நான் பீட்சா எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்க வீட்ல பெரியவங்க யாராவது இருக்காங்களா? அவங்க கிட்ட நான் பேமெண்ட் வாங்கணும். திடீர்னு அந்த பொண்ணுங்களோட கண்ணு வெள்ளை கலர்ல மாறிடுச்சு. அவங்களோட அமைதி திடீர்னு பயங்கரமான சிரிப்பா மாறிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமோட கதவு கிட்ட செய்கை காட்டினாங்க. அது சரியா ஜானுக்கு பின்னாடி இருந்துச்சு.
ஜான் பின்னாடி திரும்பி பார்த்தான். திரும்பினதும் உடம்பு சிலுத்து போச்சு அவனுக்கு. அவன் கையில இருந்த நாலு பீட்சா டப்பாவும் கீழே விழுந்துருச்சு. ஏன்னா சரியா அவனுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான பெண்ணோட நிழல் தெரிஞ்சுது. இதெல்லாம் பார்த்து ஜான் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிட்டான். அவன் எப்படியோ ஒரு வழியா அந்த வீட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சு வெளியில ஓடி வந்துட்டான். அந்த பெண்ணோட நிழல், அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்க அந்த வீட்டோட கதவு கிட்ட நின்னுகிட்டு அவன் ஓடுறத பார்த்துட்டு இருந்தாங்க. ஜான் கொஞ்சம் தூரம் தான் ஓடி இருப்பான். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது அவனோட பைக் சரியா வேலை செய்யலன்னு. பைக் முன்னாடி போகாத மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நின்னு போச்சு. டென்ஷன்ல இருந்த ஜான் வண்டியை நிறுத்திட்டு இறங்கி வந்து பார்த்தா அந்த பைக்கோட டயர் பஞ்சரா இருந்தது. அவன் பயத்துல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணான். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கன்னு கெஞ்சினான். அங்க நின்னுகிட்டு சுத்தி முத்தி யாராவது இருக்காங்களான்னு பார்த்தான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பைக்கோட கண்ணாடியில பார்த்தான். அத பார்த்ததும் அவன் கை காலெல்லாம் அப்படியே ஆடி போயிடுச்சு. அந்த பைக்குக்கு பின்னாடி அந்த பெண்ணோட நிழல், அப்புறம் அந்த ரெண்டு பொண்ணுங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் மெதுவா ஜான் நோக்கி வந்துட்டு இருந்தாங்க. ஜான் பயத்துல அந்த பைக்கை அங்கேயே விட்டுட்டு காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சான். ஓடி ஓடி அவனும் களைச்சு போயிட்டான். அப்புறம் அங்கிருந்து ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுகிட்டான். எப்படியாவது என் உயிரை காப்பாத்திரு கடவுளேன்னு வேண்டிக்க ஆரம்பிச்சான். அப்ப கொஞ்ச நேரத்துல அவனுக்கு தூரமா போலீஸ் சைரன் சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நஞ்சம் இருந்த தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அவன் பைக்கை நோக்கி திரும்ப ஓட ஆரம்பிச்சான். அவன் அவன் பைக்கு கிட்ட போனதும் போலீஸ் அங்க வந்து அவன் பைக்கை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தான். அவன் போலீஸ்க்கு எல்லா விஷயத்தையும் சொன்னான். அவங்கள அந்த வீட்டு வரைக்கும் கூட்டிட்டு போனான். போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள போய் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு காட்டு பூனையை தவிர அந்த வீட்ல வேற யாருமே தெரியல. அடுத்த நாள் காலையில ஜானுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. அந்த வீடு கடந்த மூணு வருஷமா காலியா இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீட்ல ஒரு பொம்பளையும் அவங்களுக்கு ரெண்டு சின்ன பொண்ணுங்க இருந்திருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு அவங்க மூணு பேரையும் மர்டர் பண்ணிருக்காங்க. அதை கேள்விப்பட்டு ஜானுக்கு தலையே சுத்திருச்சு. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, அன்னைக்கு அவன் பார்த்தவங்க அந்த பொம்பளை, அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன பொண்ணுங்க, கண்டிப்பா அது ஆவிங்க தான். இப்பவும் அவங்க மூணு பேரும் அந்த வீட்ல தான் இருக்காங்க. ஆனா அவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. அந்த போனை அவனுக்கு யார் பண்ணாங்க?
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஜான் பீட்சா டெலிவரி வேலையே விட்டுட்டான். ஆனா எப்பெல்லாம் அவனுக்கு அந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருதோ, பயத்துல அவன் உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்துரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லா ஹாரர் ஸ்டோரிஸும் இப்போ ஆடிபிள்லயும் அவைலபிளா இருக்கு. இங்க நீங்க எங்க ஹாரர் ஸ்டோரிஸ்.